Monday யாருக்கு தாங்க பிடிக்கும்? நானும் எந்திரிக்கிறப்ப ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் சோம்பேறித்தனம் வந்து என்னோடய மீல் பிளானரை பார்த்தா எதுவுமே எழுதி வைக்கல. டைமை பார்த்தா ஏழு அஞ்சு ஆயிடுச்சு. கடகடன் என்ன சமைக்கலாம்னு யோசிச்சு பார்க்கும்பொழுது ஒன் பாட் ரெசிபி தான் தோணுச்சு. இத்தனைக்கு வீக்கெண்டு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கி ஸ்டாக் பண்ணியிருந்தேன். ஆனால் என்னமோ தெரியல, அதை கட் பண்ணி செய்கிற அளவுக்கு எனக்கு இன்னமும் இன்றைக்கி moodஏ இல்லை. டக்குன்னு மீல் மேக்கர் எடுத்தேன், சுடு தண்ணியில் ஊற போட்டேன். ஒரு புலாவோ பிரியாணி மாதிரி செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வெங்காயம் மட்டும்தான் நறுக்கிற வேலை இருந்துச்சு. மற்றது எல்லாமே இந்த தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரே பேஸ்ட்டை போட்டு குக்கரில் வச்சு முடிச்சாச்சு. நல்ல வேளை மாவு ஸ்டாக் இருந்துச்சு. டக்குன்னு அந்த சைடு தோசையை சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்துட்டு பசங்க ஏழே முக்காலுக்கெலாம் ரெடி ஆகணும். நம்ம வீட்டில் எப்பொழுதுமே இருக்கிற ஸ்டாக்கு வந்து முட்டை தான். சரி, தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு செய்ய தேவையில்லை, முட்டை தோசை மாதிரி போட்டுட்டோம்னா, ஏன்னா மிளகுத்தூள் சீரகத்தூள்லாம் போட்டுட்டோம்னா வெறுமனே கூட சாப்பிட்டுக்குவாங்க. இப்படி தான் ஆகும் முந்தின நாளே நான் பிளான் பண்ணலை அப்படின்னா. ஏன்னா காலையில் ஃப்ரிட்ஜு திறந்ததுக்கப்புறம் தான் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு மெனுவே செலக்ட் பண்ணணும், அதுலேயே டைம் போயிடும். ஆனால் இன்றைக்கி எந்திரிச்சு வந்ததே வேறு லேட்டாக கட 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 கடன்னு வேலையை முடித்தேன். பப்பாளி கொஞ்சம் இருந்துச்சு, டக்குன்னு அதை தோலை சீவி அதுக்கு ஸ்நாக்ஸுக்கு கட்டியாச்சு. இருக்கிறதுலே இந்த டஃபஸ்ட் பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா குக்கரை வச்சு முடிச்சிருவோம். ஆனால் அந்த விசில் ஆவி போயும் தொலைக்காது. இங்கிட்டு வேற பசங்க லேட் ஆகிடுச்சு லேட் ஆகிடுச்சு, நாங்கள் இருங்கப்பா வேகமான்னு சொல்லி தண்ணியில் குக்கரை காமிச்சு இன்றைக்கி வேக வேகமாக சாப்பாடு கட்டுற வேண்டிய நிலமை. அதனால் பசங்களையும் இன்றைக்கி ஹெல்ப் பண்ண வச்சு அவங்களும் டக்குன்னு கிளம்பி போயிட்டாங்க. நாளைக்கு இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம். பாய்.